இந்துத்துவமாவது பொந்துத்துவமானு ஒருத்தன் பேசுவான், அதுக்கு நாங்க அஃபண்ட் ஆக மாட்டோம்.
ஏய் ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
கிஷோரே கதறாம இருயா, எப்ப பார்த்தாலும் ஏயா ஊடோல ஊடோல கதற.
வாயா போயா பீச்செல்லாம் வேற எங்கேயா வச்சுக்க.
சரி வாடா போடா, அது போதுமா?
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும். ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
திருச்சி மாவட்டத்துல ஒரு ஸ்ரீரங்கம் கோயில் இருக்குல்லங்க. அதாவது தங்கபுத்தர் சிலையை வந்து அந்த கோயிலுக்கு சுற்றுச்சூழலா கட்டினாயின்னு ஒரு பெரிய வரலாறே இருக்குல்லங்க. அதே ஸ்ரீரங்கம் கோயில் தாங்க. அந்த ஸ்ரீரங்கம் கோயில பாத்தீங்கன்னா சில ஆந்திர பக்தர்கள் வந்து வழிபாடு நடத்த வந்திருக்கிறாங்க. அவங்க ஏதோ அவசரம் வழிபாடு நடத்தினதற்காக பக்கத்துல இருந்த பக்தர்கள் கிட்ட அலப்பறையை கொடுத்து கோயில் உண்டியில உடைய மாதிரி பல விதமா முயற்சி பண்ணிருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப அந்த ஆந்திர பக்தர்களுக்கும் அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. அதுல அந்த ஆந்திர பக்தர்களுக்கும் காயம் நடந்திருக்கு, அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கும் காயம் நடந்திருக்கு வச்சுங்களேன். இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதுல தப்பு பாத்தீங்கன்னா ஆந்திர பக்தர்கள் மேலதான் இருக்குது அப்படின்னு தமிழக அரசு அறநிலையத்துறை அதிகாரிகள் சொல்றாங்க. ஆனா இந்த விஷயத்துல நுழைஞ்சிருக்கிற பாஜக பெரிய அரசியல் பண்ணலாம் போல இருக்கே. பாரு கோயில்ல பக்தர்கள் தாக்கப்படுறாங்க, பாரு கோயிலுக்கே பாதுகாப்பு இல்ல, தமிழ்நாடு அரசு தான் அதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிற மாதிரி கிளப்ப ஆரம்பிச்சாங்க. அதை விட ஒரு கிளப் ஹவுஸ் மீட்டிங் நடக்குதுங்க சங்கிகளுக்குள்ள. அந்த கிளப் ஹவுஸ் மீட்டிங்ல நம்ம கிஷோர் கே சாமி இருக்காரு பாத்தீங்களா, அவர் கலந்துக்கிறாரு. கலந்துட்டு என்ன பண்றாருன்னா சங்கிகளுக்கு எதிராக வந்து பேசுறாரு போல இருக்கு, குறுக்க முறுக்க ஏதோ பேசிக்கிட்டே இருக்காரு. அதனால காண்டார சங்கிக பூரா கிஷோர் கே சாமி பிடிச்சி கடிச்சு கொதற ஆரம்பிச்சிடுறாங்க.
நம்ம இந்த பக்தர் மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு நமக்கு தெரியாது. பட்
முதல்ல ரிமைண்ட் பேச விடுங்க கிஷோர். நீங்க நீங்க பேசும்போது அமைதியா தானே இருந்தேன், பேச விடுங்க முதல்ல.
நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
அது அண்ணாமலை இருக்காருல்லங்க தமிழ்நாடு பாஜக தலைவர். அவர் பாத்தீங்கன்னா அந்த ஆந்திர பக்தர்கள் தாக்கப்பட்ட விவாதத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு மாதிரி கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா அறநிலைத்துறையவே கலைக்கணும் தாங்க நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு தான் சாக்குன்னு சந்திரி சாக்கில் குதிச்சிருக்காரு. அதை காரணமா சொல்ற சங்கிங்க பாருங்க, அண்ணாமலை வந்து இந்த அறநிலையத்தோட நிலைப்பாடு எதிர்த்துங்கிறதுக்காகவே கிஷோர் கேசாமி ஆதரிக்கிறாருங்க அந்த நிலைப்பாடை. பாருங்க இதெல்லாம் தேவையாங்க கிஷோர் கேசாமி கிஷோர் கேசாமி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
அண்ணாமலை ட்வீட் போட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக பக்தர்களை அடிச்சதை நியாயப்படுத்தக்கூடிய ரெண்டு கைக்கூலிகளுக்கு அரங்கன் செப்பல் ஷாட் கொடுத்தாருன்னு நான் சொல்லுவேன்.
உங்களுடைய வார்த்தையில கவனம். இந்த கைக்கூலி
என்னங்க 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 தப்பு
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
கிஷோர் மியூட்ல இருங்க கிஷோர், கதறாதீங்க, இடையில இடையில கதறாதீங்க.
நீங்க யோசிக்கலாம், ஏ கிஷோர் கே சாமியும் சங்கி தானப்பா, எதுக்கு அந்த சங்கியை வந்து இன்னொரு சங்கியை பொறுத்து கடிச்சுக்கிறான்னு யோசிக்கலாம். கிஷோர் கே சாமி சங்கி தாங்க, ஆனா அவரு வித்தியாசமான சங்கி. எப்படி நினைக்கிறீங்க? அவர் அதிமுக கட்சியில் கூடிய தலைவர் யாரு? நம்ம இது இப்ப இருக்காரு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்காருலாங்க, அவருடைய விசுவாசியா இருக்காரு, உங்க ஆதரவாளரா இருக்காரு. பாத்தீங்கன்னா இப்பவே அதிமுக பாஜக கூட இருக்கிற வரைக்கும் நம்ம கிஷோர் கே சாமி சங்கியும் கொஞ்சம் குழாவாடிட்டு இருந்தாங்க. கூட்ட நேரம் முறிஞ்சிருச்சு இல்ல, நம்ம எடப்பாடிக்கு அண்ணாமலைக்கே நிறைய பிரச்சனை வச்சுன்னு வச்சுங்களேன். அதனால கிஷோர் கே சாமி மேல சங்கில செம்ம காலில் இருக்கிறாங்க, அதனால முடிச்சு கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த ஸ்டிங் ஆபரேஷன் நடந்துச்சு இல்லைங்க, மதன் ரவிச்சந்திரன் நடத்தும் போதெல்லாம் பாவம் மீடியாக்களுக்கு பூரா மாமா வேலை பாக்குறதா கிஷோர் கே சாமி வேலை, பணம் வாய்ந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காருன்னு வீடியோ தரத்து அம்பலப்படுத்தின பாத்தீங்களா. அது வந்து கிஷோர் கே சாமியா தங்கிங்க அதே காரணம் வச்சுக்கிட்டு பாவம் பாவம் இந்த மாதிரி மீடியால ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணி காசு வாங்குறங்கிற பேர்ல ஏமாந்தாதானே நீ எல்லாம் பேசலாமா அப்படின்னு கிஷோர் கே சாமியை சங்கிங்க கிடைக்க, ஏ என்னை பத்தி பேசுறீங்களா, உங்க தலைவரை பத்தி நான் பேசவா, மாசம் எட்டு லட்ச ரூபா ஃப்ரெண்டு கிட்ட பணம் வாங்கி கிடைச்சி நடத்துறேன் உங்க தலைவர் அப்படின்னு அங்க போய் கிடைக்க இப்படி மாறி மாறி கிடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பப்ளிக்கா காசு வாங்கி செய்தியை பரப்பணும்னு அசிங்கப்பட்ட ஒருத்தன் எங்களை வந்து
எட்டு லட்சம் காசு வாங்கி கட்சி தலைவனா இருக்க ஒருத்தனை பத்தி தான் அப்படித்தான் பேசுவேன்.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
அது நினைச்சு பாருங்க, ஒரு கோயில் விவகாரம், கோயில் பிரச்சனை, கோயில் பிரச்சனையை பத்தி பேசுறதுக்கு ஒரு கிளப் ஹவுஸ் மீட்டிங்ல கண்டமே நீங்க கெட்ட கெட்ட வார்த்தையால கிஷோர் கே சாமியை பிடிச்சி அர்ச்சனை பண்ணிருக்காங்க சங்கிங்க பூரா. அது கோயில் பிரச்சனைனா அப்படி கெட்ட வார்த்தையில அர்ச்சனை பண்ணுவாங்க போல இருக்கு. அந்த வகையில கிஷோர் கே சாமியை பிடிச்சி கடிச்சு கொதறி இருக்க சங்கீதாங்க இன்னைக்கு என்ன ரெண்டு
கஞ்சி மங்கி அடங்கோ.
கோயில் விவகாரம் தொடர்பான அந்த கிளப் ஹவுஸ் மீட்டிங்ல பாத்தீங்கன்னா சங்கிங்க பேசுற கெட்ட வார்த்தைலாம் இருக்கும் பாத்தீங்களா, சும்மா பீப் சவுண்ட் தான் போட்டே இருக்கும். நம்மளுக்கு முழு வீடியோ பீப் சவுண்ட் போட்டா கூட பத்தாது. ஏன்னா அந்த அளவுக்கு கெட்ட வார்த்தையில பிடிச்சி கிஷோர் கே சாமி அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவ்வளவு கெட்ட வார்த்தை கேட்கவே நாராசமா இருக்குன்னு வச்சுங்களேன். அதை கேட்டுன்னு கிஷோர் கே சாமி அவங்களுக்கு திட்டவும் முடியாம பிளீஸ் என்ன திட்டாதீங்க, எனக்கு மரியாதை கொடுன்னு கெஞ்சிராரு பாத்தீங்களா. அதை கேட்கும்போது நமக்கே காமெடியா தாங்க இருக்கு.
கிஷோர் கிஷோர் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா?
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
டேய் உனக்கு என்னடா மரியாதை வேண்டி கிடக்கு? டேய் கிஷோர் உனக்கு என்னடா மரியாதை வேண்டி கிடக்கு? மானங்கெட்ட பயலே, டேய்.
மரியாதை மரியாதை
உனக்கு என்னடா மரியாதை?
குறிப்பா பல விவாத நிகழ்ச்சிகளை, அதாவது டிவில இருக்கும்லங்க, பல விவாத நிகழ்ச்சிகள் கிஷோர் கேமியே கலந்துருப்பாருங்க. கலந்து சங்கீதனா பல விஷயங்கள் பேசுவாரு. அப்படி டிவி நிகழ்ச்சியில கலந்துட்டு சும்மா கெத்தா சொல்லிட்டு இருந்த கிஷோர் கே சாமி அப்படியே சந்துல முக்கிய வச்சு சாணியாலே முக்கிய அடிச்சிருக்காங்க சங்கீதம் உங்களுக்கு.
ஒரு டிவி டிபேட்ல எல்லாம் பேசிட்டு இருந்த ஒரு பெரிய மனுஷனை கூட்டிட்டு வந்து நடுத்தெருவுல விட்டு இப்படி பிய கலந்து அடிச்சு அடிச்சிட்டு இருக்கிறீங்களே.
டிவி டிபேட்ல பேசினா உங்களுக்கு ஏத்த மாதிரியும் பேசணும்டா. உங்களை மாதிரி பொறுக்கிங்களுக்கு ஏத்த மாதிரி
குரலா மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
சரி ரைட்டுப்பா, கிஷோர் கே சாமியை பிடிச்சி அடிச்சா இங்கேயே பரவாயில்ல விட்டுறலாம். ஆனா அதான் சந்தடி சாக்குன்னு கிஷோர் கே சாமியோட முதலாளி ஏன்னா நம்ம எடப்பாடி முடிச்சு கிடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க சங்கிங்க பூரா. அது என்னென்ன தவறு தாங்க முதலமைச்சர் என்னாரு உங்க தலைவர், அவர் கீழே சொம்பு அடிச்சு நீங்க எல்லாம் பேசலாமாங்கிற அளவுக்கு கிஷோர் கே சாமியை பிடிச்சி அந்த அளவுக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எடப்பாடி கால்ல விழுந்துதான்ற சீட்டு. டேய் எடப்பாடி கால்ல கால்ல விழுந்துதான்ற உட்கார்ந்தான்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா.
இதை கேட்டு கிஷோர் கே சும்மா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? எங்க முதலாளியா கிடைக்கிறீங்கன்னா உங்க முதலாளியா கிடைக்கிறங்கிற பேர்ல அண்ணாமலை முடிச்சு அதே மாதிரி கிடைக்க ஆரம்பிச்சிட்டாரு. மாசமான ஃப்ரெண்டு எட்டு லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு தான் கட்சி நடத்துறாள் உங்காளு, நீ வந்து என்ன பேசுறியா அப்படின்னு அண்ணாமலை இப்படி சங்கிலோட சேர்த்து அண்ணாமலையும் கிடைக்க ஆரம்பிச்சிட்டாரு.
பேசுற மாதிரி தான்டா பேசுவோம். எட்டு லட்ச ரூபாய் மாசம் வாங்கிட்டு கூவுற நாய் ஏறுறா. எட்டு லட்ச ரூபாய் மாசம் வாங்கிட்டு கூவுற நாய் ஏறுறா.
எச்சிக்கல நாயிடா. யார சொல்ற? இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை செல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே.
அதாவது பாத்தீங்கன்னா இந்த விவாத நிகழ்ச்சி முழுக்கவே ரொம்ப நாராசமா இருக்கும். நம்ம இதுலயே நிறைய பீப் போடணும் இருக்கவே நிறைய தவிர்த்து நான் போட முடியலன்னு வச்சுக்கிறேன். ஆனா மூணு வீடியோ இருக்குங்க, ட்விட்டர்ல இருக்குது, லிங்க் வேணா தரேன், நம்ம சேனல்லே இருக்கும், போய் பாருங்க. வேற லெவல் பண்ணா இருக்கும். அதுவும் வரக்கூடிய அவங்க கிஷோர் கேதாவை எப்படி கடிக்கிற கடி இருக்குது.
அவ்வளோ நாராசமா இருக்குன்னு வச்சுங்களேன். அதாவது பெரியாரோட கோட் ஒண்ணு இருக்கு, மானம் இருக்கோட சண்டை போடலாம்ப்பா, மானம் இல்லாதவங்க கூட சண்டையே போட முடியாதுன்னு. சங்கியை எப்படி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? மானம் இல்லாதவங்க அவங்களோட எல்லாமே பேசவே முடியலன்னு வச்சுங்களேன். சொன்ன மாதிரி கிஷோர் கே சாமி மாதிரியான சங்கிகளோட அவங்களோட பேச முடியலன்னா நம்மளால எப்படி பேச முடியும்? அவங்க கல்ச்சரே அப்படிதான், ரொம்ப கேவலமா இருக்கும். பாஜகலே பார்த்தீங்கன்னா தெரியும், அக்கா தங்கச்சியில எப்படி பேசிப்பாங்கன்னு, அப்ப சங்கி எப்படி பேசுவாங்க உங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு நாராசமா பேசிட்டே இருப்பாங்க. அதுக்கு உதாரணம் தான் இது. அது நினைச்சு பாருங்க, ஒரு கோயில் விவகாரம், கோயில ஒரு பிரச்சனை, அதை பத்தி பேச வராங்க. கோயில் விவகாரத்துல இவ்வளவு நாராசமா பேசுறேன் ஏன்னா அப்ப சாதாரண விவகாரத்துல என்ன பேசணும்னு நினைச்சு பாருங்க, கேட்கவே முடியாது போல இருக்கு. ஏதோ கோயில் விவகாரம்னால கொஞ்சம் அடக்கி வச்சிருக்கேன்னு நினைக்கிறேங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், காது ரெண்டுத்தையும் நம்ம போட்டு கட்டிக்கணும் போல இருக்கு. அவ்வளவு கட்டத்தை பேசுறாங்க.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன புள்ள நீ?
ஐயோ, வெள்ள அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும் எவ்வாறான நெருக்கடியான சூழல், வெளியிலிருந்து ஒரு இணைய வழி அடியாட்கள் சிலரை வைத்து ஊடகவியலாளர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை ஒட்டி தொடங்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம். நாங்கள் வந்து இதை பரவலாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஃபேஸ்புக் வந்து ஒரு முக்கியமான ஊடகமாக இருந்தது. அதன் வழியாக செய்திகளை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருந்தோம். ஏதோ ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ், அது எந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் தெரியல, ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸை நீங்கள் மீறிட்டீங்கன்னு சொல்லி பரவலாக போய் சேர்ந்து கொண்டிருந்த அந்த ஃபேஸ்புக் பக்கத்தை ஃபேஸ்புக் நிர்வாகம் முடக்கி இருக்கிறது. அது உரிய விளக்கங்கள் தரல. நாங்கள் அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது வரைக்கும் காத்திருக்க முடியாது என்பதற்காக நாங்கள் இன்னொரு லிங்க்கில் எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை தொடங்கியிருக்கோம். இதில் வந்து பார்க்கிற நண்பர்கள் கீழே இணைப்பு கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். எங்களோடு இணைந்திருங்கள். இணைந்து மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். நன்றி.